ஹலோ கைஸ், tnpsc இருந்து டிப்ளமோ ஐடி லெவலுக்கான ரெக்ரூட்மெண்ட் வந்து அனௌன்ஸ் பண்ணியிருந்தாங்க. ஸோ இந்த ரெக்ரூட்மெண்ட்கான பேப்பர் 1 எக்ஸாம் இன்னைக்கு நல்லபடியாக முடிஞ்சிருந்தது. எல்லாருமே எக்ஸாமுமே வந்து நல்லபடியாக எழுதியிருந்திருப்பீங்க. ஸோ இப்போ எக்ஸாமுக்கான ஹால் டிக்கெட்டை அஃபீஷியலாக வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ ஹால் டிக்கெட் எப்படி டவுன்லோட் பண்ணுறது, ஸோ எக்ஸாம் சென்டர் எந்தெந்த லொக்கேஷன்லலாம் வந்து போட்டிருக்காங்க அப்படின்றது எப்படி செக் பண்ணுறது அப்படின்றத வந்து பார்க்கலாம். ஃபர்ஸ்ட்டு TNPSCயோட சைட்குள்ளே போயிட்டு கீழே ரெஜிஸ்டர் யூசரை வந்து கிளிக் பண்ணிக்கோங்க. ரெஜிஸ்டர் யூசரை கிளிக் பண்ணிட்டு ஸோ இதில் உள்ளே போனீங்க அப்படின்னா ஏற்கனவே பதிவு செய்தோருன்ற ஆப்ஷன் வந்து கிளிக் பண்ணிக்கோங்க. கிளிக் பண்ணிட்டு உங்களுடைய பயனாளர் குறியீடை வந்து இங்கே என்ட்ரு பண்ணிக்கோங்க. ஸோ என்ட்ரு பண்ணிட்டு சமர்ப்பி கொடுத்ததுக்கு அப்புறமா அப்ளிகேஷன் ஹிஸ்ட்ரிக்குள்ளே போய்க்கோங்க. அப்ளிகேஷன் ஹிஸ்ட்ரியில் போயிட்டு ஸோ லாஸ்ட்டாக நீங்கள் அப்ளை பண்ணப்போ அப்ளிகேஷன் நம்பர் இருக்கு இல்லையா, ஸோ இந்த அப்ளிகேஷன் நம்பரை வந்து ஜஸ்ட் காப்பி பண்ணிக்கோங்க. ஸோ இந்த அப்ளிகேஷன் நம்பரை காப்பி பண்ணிட்டு காப்பி பண்ண அப்ளிகேஷன் நம்பரை வந்து பார்த்தீங்கன்னா இங்கே டவுன்லோட் ஹால் டிக்கெட்டுன்னு சொல்லிட்டு இருக்கு இல்லையா, ஸோ இந்த ஆப்ஷனுக்குள்ளே நீங்கள் உள்ளே போய்க்கோங்க. இதில் உள்ளே போனதுக்கு அப்புறமா டவுன்லோட் ஹால் டிக்கெட்டுன்னு சொல்லிட்டு ஒரு ஆப்ஷன் இருக்கும். ஸோ இங்கே டேட் ஆஃப் எக்ஸாமினேஷனில் 31/8/2025 அப்படின்ற மாதிரி தான் மென்ஷன் ஆயிருக்கும். So but hall ticket download பண்ணுற ஆப்ஷனுக்குள்ளே இப்போ நீங்கள் போனதுக்கப்புறமா ஸோ உங்களுடைய அப்ளிகேஷன் ஐடியை வந்து என்ட்ரு பண்ணணும். ஸோ அப்ளிகேஷன் ஐடி என்ட்ரு பண்ணிட்டு உங்களுடைய டேட் ஆஃப் பர்த்துமே என்ட்ரு பண்ணிட்டு கீழே இருக்க டவுன்லோட் ஆப்ஷன் வந்து கிளிக் பண்ணிக்கோங்க. ஸோ கிளிக் பண்ணதுக்கப்புறமா உங்களுடைய ஹால் டிக்கெட் வந்து டவுன்லோட் ஆயிரும். ஸோ ஹால் டிக்கெட் எல்லாமே கரெக்டாக இருக்கான்றதை வந்து செக் பண்ணிக்கோங்க. ஸோ செக் பண்ணிட்டு இப்போ தேர்வு தாள், ஸோ நீங்கள் என்ன டிபார்ட்மெண்ட்டோ அந்த டிபார்ட்மெண்ட்டுக்கு ஏற்ற மாதிரி எக்ஸாம் டேட் வந்து சேஞ்ச் ஆகும். லைக் இப்போ நான் வந்து பார்த்தீங்கன்னா மெக்கானிக்கல் டிபார்ட்மெண்ட் கோடு வந்து பார்த்தீங்கன்னா 441. ஸோ எனக்கு பேப்பர் 2 எக்ஸாம் கணினி வழி தேர்வு. ஸோ எல்லாத்துக்குமே இது வந்து கம்ப்யூட்டர் பேஸ்டு எக்ஸாம் தான், சிபிடியில் தான் வந்து நடக்கும். ஸோ எனக்கு தேர்வு நடைபெறும் நாள் வந்து பார்த்தீங்கன்னா 15/9/2025. ஸோ ஆஃப்டர்நூன் தான் எக்ஸாம் வந்து போட்டிருக்காங்க. 2:30 to 5:30 வந்து எக்ஸாம் வந்து போட்டிருக்காங்க. ஸோ எக்ஸாம் ஹால் எங்கே போட்டிருக்காங்க அப்படின்னா Ion digital zone Madurai. So அதாவது விக்ரம் டீச்சர் ட்ரைனிங் காலேஜ் இருக்கு மதுரை பக்கத்தில் ஏனாதின்னு சொல்லிட்டு இருக்கக்கூடிய லொக்கேஷனில். ஸோ அங்கே தான் எனக்கான எக்ஸாம் சென்டர் வந்து போட்டிருக்காங்க. தேர்வுக்கு வர வேண்டிய நேரம் வந்து நீங்கள் 8:30க்குலாம் எக்ஸாம் சென்டருக்கு வந்திருக்கணும். ஸோ சலுகை நேரம் 9 மணி, 9 மணிக்குள்ள நீங்கள் எக்ஸாம் சென்டருக்குள்ள இருக்கணும். ஸோ 9 மணிக்கு மேலே எக்ஸாம் ஹாலுக்குள்ளே வந்து அலோவ் பண்ண மாட்டாங்க. ஸோ 9:30க்கு வந்து தேர்வு வந்து தொடங்கும். நீங்கள் எல்லாமே லாகின் பண்ணிட்டு ரெடியாக இருந்தீங்கன்னா 9:30க்கு உங்களுக்கு வந்து எக்ஸாம் வந்து ஸ்டார்ட் ஆயிரும். கம்ப்யூட்டர் பேஸ்டு டெஸ்ட் தான். ஸோ அதே மாதிரி ஆஃப்டர்நூனுக்கும் அதே மாதிரி தான் நீங்கள் 1:30க்குலாம் இங்கே வந்திருக்கணும். எக்ஸாம் ஹாலுக்குள்ளே 2 o'clock மேலே அலோவ் பண்ண மாட்டாங்க. ஸோ தேர்வு ஸ்டார்ட் ஆகிறது வந்து 2:30க்கு வந்து ஸ்டார்ட் ஆகும். நீங்கள் உள்ளே போகிறப்போ உங்களுடைய ஏதாச்சும் ஒரு ப்ரூஃப் வந்து கண்டிப்பாக நீங்கள் எடுத்துகிட்டு போகிற மாதிரி இருக்கும். ஆதார் அட்டை அல்லது பாஸ்போர்ட் அல்லது ஓட்டுநர் உரிமம் ஏதோ ஒன்று எடுத்துகிட்டு போகணும். ஸோ அது கூட ஒரு பாஸ்போர்ட் சைஸ் ஃபோட்டோவுமே வந்து எடுத்து வச்சுக்கோங்க. ஸோ அதே மாதிரி எந்த ஒரு ஃபோனோ எந்த ஒரு கேஜெட்ஸோ ஸ்மார்ட் வாட்சோ எதுவுமே அந்த அலௌடு கிடையாது அப்படின்றத வந்து சொல்லியிருக்காங்க. அண்ட் எக்ஸாம் பற்றின ஒரு சில இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. உங்களுக்கு எக்ஸாம் சென்டர் எங்கேன்னு கரெக்டாக லொக்கேஷன் தெரியலை அப்படின்னா சைடில் இருக்கக்கூடிய QR scan பண்ணி நீங்கள் வந்து எக்ஸாம் சென்டர் எங்கேன்றதை வந்து நீங்கள் செக் பண்ணிக்கலாம். லைக் டவுன்லோட் பண்ணுறது எப்படின்றத தெளிவாக நான் உங்களுக்கு இந்த வீடியோவில் சொல்லியிருக்கேன். இதுக்கு மேலே உங்களுக்கு டவுன்லோட் பண்ணுறது பற்றி ஏதாச்சும் டவுட்ஸ் இருக்குது அப்படின்னா ஸோ தாராளமாக நீங்கள் கீழே இருக்கக்கூடிய கமெண்ட் பாக்ஸில் கேட்கலாம். ஸோ நீங்கள் இன்னும் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா கீழே இருக்கக்கூடிய சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணிட்டு கூடிய பக்கத்தில் வர பெல் ஐக்கான் ப்ரெஸ் பண்ணி ஆல் என்ற ஆப்ஷனை செட் பண்ணிக்கிட்டீங்கன்னா நம்மளுடைய சேனலில் போஸ்ட் பண்ணக்கூடிய எல்லா வீடியோஸையும் எப்போதுமே நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்க முடியும். ஸோ நீங்கள் டெக்னிக்கல் அசிஸ்டன்ட் எக்ஸாமுக்கு ப்ரிப்பேர் பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னா டெக்னிக்கல் அசிஸ்டன்ட் உண்டான ஸ்டடி மெட்டீரியல்ஸ் வந்து நம்ம கிட்ட அவைலபிள் இருக்கு. ஸோ அதுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா டிப்ளமோ ட்ரிபிள் இக்கு உண்டானதுக்கு உண்டான கம்ப்ளீட் சிலபஸ்மே மெட்டீரியல்ஸ் வந்து நம்ம கிட்ட இருக்கு. ஸோ நீங்கள் பை பண்ணுறது அப்படின்னா பை பண்ணிக்கலாம். கம்ப்ளீட்டாக எல்லாமே சேர்த்து வெறும் 300 மட்டும்தான். ஸோ ஸ்க்ரீனில் தெரியக்கூடிய வாட்ஸ்அப் நம்பருக்கு ஹை டெக்னிக்கல் அசிஸ்டன்ட் ஒரே ஒரு மெசேஜ் மட்டும் பண்ணுங்க. Thank you for வாட்சிங் this video. Bye.